பெருநிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற சான்றோர் பெருமக்களே, கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். மானுட சமூகம் தோன்றிய பிறகு நாகரிகத்தை பிரசவித்தது நதிக்கரைகள் தான். நதிகள் தான் ஒவ்வொரு நாட்டையும் வளப்படுத்தியது. லண்டன் என்றால் தேம்ஸ் நதி, ரஷ்யா என்றால் வோல்கா நதி, சீனா என்றால் மஞ்சள் நதி, இந்தியா என்றால் கங்கை, தமிழ்நாடு என்றால் காவிரி. இந்த காவிரிக்கும் நமக்குமான உயிர் தொடர்பு நேற்று இன்று தொடங்கியது அல்ல, வரலாற்று வழிபட்டது. இந்தியாங்கிற இந்த நிலப்பரப்பு ஒரு நாடாக அறிவிக்கப்படுவதற்கு முன்பிருந்தே காவிரிக்கும் நமக்குமான தொடர்பு இருக்கிறது. வெள்ளக்காரங்க நாட்டை ஆண்டாங்க. வெள்ளக்காரங்க ஆடுறப்ப காவிரிலையும் தண்ணி வர்றது தடுக்கப்படல. மன்னராட்சி இருந்தது. ராணி மங்கம்மா ஆண்டாங்க. அன்னைக்கு காவிரியில தண்ணி தர முடியாது என்று தடுத்த போது அதை முறியடித்தார்கள். வரலாறு இருக்கிறது, சான்றுகள் இருக்கிறது. ஆனால் மக்களாட்சி என்று நம்புறோம். இந்த மக்களாட்சியில் காவிரிக்காக ஒவ்வொரு முறையும் போராட வேண்டியிருக்கிறது. நீங்க சிந்திச்சு பாருங்களேன், பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்க முடியாது என்று முடிவு செய்துவிட்ட பிறகு தண்ணீர் தகராறு சட்டத்தின்படி காவிரி நடுவமன்றம் அமைக்கப்படுது. காவிரி நடுவமன்றம் அமைக்கப்பட்டு இடைக்கால தீர்ப்பு தொண்ணூறுகள்ல வருது. அதுல இருநூத்தி நாலு இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்புறம் காவிரி நடுவமன்றத்தோட இறுதி தீர்ப்பு வருது, அது நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சிங்கிற அளவு குறைக்கிறாங்க. கடைசியாக அதையும் குறைச்சி நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு அப்படின்னு அதையும் குறைத்து விட்டது. இந்த குறைக்கப்பட்ட இந்த அளவை கொடு என்று கேட்டு போராடினால் ஆளக்கூடிய அரசுகள் அதை பெற்றுக் கொடுப்பதில்லை. மத்தியில் காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, பாரதிய ஜனதா ஆண்டாலும் சரி, தமிழ்நாட்டை திமுக ஆண்டாலும் சரி, அதிமுக ஆண்டாலும் சரி, காவிரியில தண்ணி வராது. நீங்க சிந்திச்சு பாருங்களேன், உலகத்தின் மிக நீளமான நதி நைல் நதி, அது பத்து நாடுக்கிடையே ஓடுது. அதே போல மத்திய ஐரோப்பாவில டானியூப் நதி, அதுவும் பத்து நாடுகளை கடந்து ஓடுது. எங்கேயும் அணை கட்டி இன்னொரு நாட்டுக்கு தரமாட்டேன்னு தடுக்கல. ஆனா அருகாமையில கர்நாடகாவில குடகுங்கிற பகுதியில பிறந்து இந்த பக்கம் தாழ்வான பகுதியாக இருப்பதால் தமிழ்நாட்டை நோக்கி ஓடி வந்து கடல்ல கலக்குது. இயற்கையோட ஓட்டம் இது. இந்த இயற்கையின் ஓட்டத்தை தடுத்து தமிழ்நாட்டுக்கு தர முடியாதுங்கிற மேகதாட்டுல தடுப்பணை கட்டி நாங்க முற்று முழுதாக காவிரி ஆற்றை எங்களுக்கு சொந்தமாக்குவோங்கிற. என்ன பிரச்சனைன்னா, இந்த காவிரி உரிமை, காவிரி சிக்கல்ங்கிறப்ப தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மூன்று மாவட்டங்கள் போராடினா போதும்னு நினைக்கிறோம். இதுதான் காவிரி டெல்டா மாவட்டங்கள் அழைக்கப்படுது. இந்த காவிரி டெல்டா மாவட்டங்கள்னு தமிழ்நாட்டுல மூன்று மாவட்டங்கள் இருப்பது போலவே கர்நாடகாவிலும் மாவட்டங்கள் இருக்கு. மாண்டியா, மைசூரு, பெங்களூரு, சாம்ராஜ் நகர், ஹாசன், இதுதான் அங்க உள்ள காவிரி டெல்டா மாவட்டங்கள். ஆனா அங்க காவிரி சிக்கல் எங்க போது ஒட்டுமொத்த கர்நாடகம் போராடுகிறது. ஆனா தமிழ்நாட்டில் காவிரி சிக்கல் என்றால் மூன்று மாவட்ட பிரச்சனையாக குறுகி நிற்கிறது. இந்த இடத்துல தான் தோத்து போனோம், இந்த இடத்துல தான் தோத்து போனோம். அப்ப இது மூன்று மாவட்ட சிக்கல் இல்ல, ஒரு தேசிய இனத்தின் உயிர் பிரச்சனை. காலம் காலமாக நமக்கும் காவிரிக்கும் இருந்த உயிர் தொடர்பை கர்நாடகா அறுக்கிறது. அதை காங்கிரசும் வேடிக்கை பார்க்கிறது, திமுக வேடிக்கை பார்க்கிறது, பாரதிய ஜனதா வேடிக்கை பார்க்கிறது. இந்த கொடுமையை எங்க சொல்லி தொலைக்கிறது? நாம் எத்தனை போராட்டங்களை முன்னெடுப்பது? என்னை போன்ற பிள்ளைகள் பிறப்பதற்கு முன்பிருந்தே எங்கள் ஐயா மணியரசன் தொடர்ச்சியா போராடுறாங்க, போராடி கொண்டே இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு முறை கூட காவிரியில கேட்ட தண்ணியை கொடுத்ததில்லை. உச்சநீதிமன்றம் சொன்னாலும் சரி, காவிரி நடுவமன்றம் சொன்னாலும் சரி, நான் தண்ணி தர முடியாது அப்படின்னு சண்டித்தனம் பண்ற. தொண்ணூத்தொன்னுல காவிரி நடுவமன்ற இடைக்கால தீர்ப்பை அமலாக்கம் செய்ய சொல்லி போராடிய போது கர்நாடகம் இனக்கலவரம் கட்டவிழ்த்துவிடப்பட்டது. நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டத்தில் காவிரி உரிமை கேட்டு போராடினால் கர்நாடகை வாழ்ந்த தமிழர்கள் அடிச்சு தாக்கப்படுறான். தமிழ்நாட்டை சேர்ந்த கேபின் அரசு பேருந்து ஐம்பது பேரும் தீக்கிரையாக்கப்படுது. இதை எப்படி சகிச்சு கொண்டு கடந்து போக முடியும்? அடைந்தால் தாழ்நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்றார்கள். இல்லாத நாட்டை அடைவோம் என்றார்கள். ஆனா இருக்கிற உரிமையை பெற்றுக் கொடுக்க துப்பு இல்லை. காவிரி நமக்கு இல்லை, முல்லை பெரியார் நமக்கு இல்லை, பாலாறு நமக்கு இல்லை, கச்சத்தீவு நமக்கு இல்லை, எந்த உரிமையும் நமக்கு இல்லை என்கிற நிலை உருவாகிவிட்டது. தமிழர்கள் கிளந்தெழுந்து போராடணும். போராட்டம் ஒன்றுதான் இப்போது இருக்கிற தற்காலம் இருக்கக்கூடிய ஒரே தீர்வு. ஆட்சியத்தை பிடிக்கிற வரை நாம் போராடி அழுத்தம் கொடுத்து நெருக்கடி கொடுத்துதான் சாத்தியப்படுத்த முடியும். தமிழ்நாட்டில் வாழக்கூடிய குடிமகன்கள்ல மூணுல ஒருத்தன் காவிரி தண்ணியை குடிக்கிறான். சென்னைக்கும் காவிரிக்கும் என்ன சம்பந்தம் கேட்கிறான். சென்னைக்கு தண்ணி கொடுப்பது வீராணம் ஏரி, வீராணம் ஏரிக்கு தண்ணி காவிரி தண்ணி. அந்த காவிரி நீர் இன்றைக்கு நமக்கு இல்லை என்றால் எப்படி சகித்துக் கொண்டு போக முடியும்? போராடணும், கிளந்தளணும். இது தமிழ்நாடு பட்டி தொட்டி எங்கும் இது தேசியத்தின் உயிர் பிரச்சனை என்று போராடணும்.
இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசு இருக்குது. இந்த காவிரி பிரச்சனைக்காக அவங்க போராடுவாங்க, அவங்க பெற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு ஒருபோதும் நம்ப முடியாது. ஏன்னா இந்தியாவில் எத்தனையோ மாநில கட்சி இருக்குது. எந்த மாநில கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுக கிடைச்சு. மத்திய அமைச்சரவையில பதினெட்டு ஆண்டுகள், அதுவும் தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகள். பதினான்கு ஆண்டு காலத்துல ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல ஐந்தாண்டு காலத்துல மத்திய ஆளக்கூடிய அரசை தீர்மானிக்கிற இடத்துல திமுக இருந்தது. அன்றைய தினம் காவிரி உரிமையை நிலைநாட்டு, முல்லை பெரியாற்று உரிமையை நிலைநாட்டு, கச்சத்தீவை பெற்றுக் கொடு, ஏதாவது அழுத்தம் கொடுத்தது உண்டா? எந்த அழுத்தம் கொடுக்கல. அவங்களுக்கு காவிரி சிக்கல்ங்கிறது ஒரு தேர்தல் கால அரசியல் யுக்தி. தஞ்சாவூர்ல வாக்கு வாங்கணுமா, காவிரி உரிமையை பெற்றுக் கொடுப்போம், திமுக பேசும். ஐயா ஸ்டாலின் பேசுவாங்க, நான் டெல்டாக்காரன். எங்கே போனா டெல்டாக்காரன்? ஐயா ஸ்டாலின் அவருடைய அப்பா ஐயா கருணாநிதி அவர்கள், அவர் பிறந்த திருக்குவளைக்கு அருகாமையில ராஜ்குமார் விவசாயி செத்து போனா தற்கொலை செய்து உண்டு, காவிரி தண்ணி கிடைக்காம. ஐயா ஸ்டாலின் வாய் திறந்தாரா? ஒருபோதும் இல்லை. இன்னைக்கு ஒரு கொடுங்கோல் அரசு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. அவங்க சொல்லுவாங்க, நாங்க இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம். யாரை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன்? கிளி சோசியம் பாக்குறவன, பஞ்சு மிட்டாய் விற்கிறவன, மீம்ஸ் போடுறவன, யூடியூப்ல வீடியோ போடுறவன, இவனை தான் ஒடுக்குவாங்க. ஒரு கேவலங்கட்ட நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்று என்னன்னா, நெல்லையில ஒரு அரசு பேருந்து, அரசு பேருந்துல கண்டக்டருக்கும் ஒரு கான்ஸ்டபிளுக்கும் வாய் தகராறு, டிக்கெட் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதான்னு. அந்த ரெண்டு தனிப்பட்ட நபருக்கு இடையான வாய் தகராறு தமிழ்நாடு முழுக்க அடுத்த மூன்று நாட்கள் போக்குவரத்து துறை அமைச்சகத்துக்கும் காவல்துறை அமைச்சகத்துக்குமான மோதலாக வெடிக்கிறது. வெடித்த பிறகு அந்த சம்பந்தப்பட்ட கண்டக்டரையும் அந்த கான்ஸ்டபிளையும் கூப்பிட்டு ஒன்னா நிக்க வச்சு, கண்கள் பளிக்க செஞ்சு, இதயம் இனிக்க செஞ்சு, காதல் கசிந்திருக்க கட்டி பிடிச்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் தேநீர் கொடுத்து, அப்புறமா சமாதான படலம் அரங்கேறி அப்புறம் பிரச்சனை தீர்த்து வைக்கப்படுது. ஒரு அமைச்சகம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு, இன்னொரு அமைச்சகம் மாநில அரசின் கட்டுப்பாட்டுல இருக்குன்னா என்னால மோதலை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ரெண்டுமே ஐயா ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்த கொடுமை எங்காவது உண்டா? தமிழ்நாட்டுல எப்போதும் இல்லாத அளவுக்கு சட்ட ஒழுங்கு சிக்கல். காவல்துறை உளவுத்துறை என்ன பண்ணுது? சினிமாக்காரங்க ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் நடத்துவாங்க, ஆனா காவல்துறை உளவுத்துறையும் ஆடியோ ரிலீஸ் பண்ணுது. எவ்வளவு அற்புதமான வேலை. மக்கள்கிட்ட வாங்குற காசுக்கு எவ்வளவு விசுவாசமா இருக்கீங்க. நீ யாரை பிடிக்கிற, யாரை உளவு பாக்குற? திமுக எவன் விமர்சிக்கிறான், எவன் திட்டுறான், எவன் கேள்வி கேட்கிறான், அதை யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்? அந்த பின்புலம் என்ன? அதை உளவு பார்த்து காவல்துறைக்கு சொல்லு. காவல்துறை என்ன பண்ணும்? என்ன வழக்கு போடலாம்? ஏதாவது பொய் வழக்கு போடலாமா? அச்சுறுத்தலாமா? மிரட்டலாமா? இப்படிப்பட்ட கேவலங்கட்ட நிர்வாகத்தை உலகத்துல எங்கேயும் பார்த்தது இல்லை. நீ வலிமையான எதிரும் நெஞ்சில குத்துறா.
சரியான ஆளுங்க நெஞ்சில குத்து, முதுகுல குத்தாத, கேவலமா குத்தாத. நாங்க சண்டையிடுவோம், எங்கள் பிறவி பயன் இந்த வேலை செஞ்சு கிடப்பதுதான். சோத்திலே அடி வாங்கியாச்சு, சேத்துல அடி வாங்கியாச்சுக்கிற மாதிரி எல்லாத்தையும் பண்ணி ஒதுக்க வச்சிடுற. அப்புறம் என்ன பண்றது? இன்னும் வீரியமா முட்டி மோதுவோம். நீ எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்ட, அதீதமா போயிட்ட, அவதூறு உச்சபட்ச அவதூறு. இதுக்கு மேல என்ன இருக்குது? உலகத்திலேயே ஆண் மகனால காதலிச்சு ஏமாற்றப்பட்டன் புகார் கொடுக்கப்பட்ட ஒரே ஆள் நான் தான், ஒரு ஆண் மகன். அந்த கொடுமை திராவிட மாடல் ஆட்சியோட சாதனை. எவ்வளவு கேவலம். யார் பாஜகவின் பி டீம் அப்படின்னு ஒரு புத்தகம் போட்டேன். அதை பத்தி பேசுவதற்கு திராணி இருக்கா, தெம்பு இருக்கா, முதுகெலும்பு இருக்கா? எங்க வேணாலும் வாதிப்போம். எந்த தொலைக்காட்சியில, உன் கலைஞர் தொலைக்காட்சியில அண்ணார் வளத்தை கூட கொஞ்சம் வாதிப்போம். வான்னு கூப்பிட்டாச்சு, ஒரு ஆள் வரல. எது கேட்டாலும் பாஜக பி டீம், பாஜக பி டீம். எங்க ஐயா மணியரசன் பேசினாங்கன்னா பாஜக பி டீம் சொல்றது யாரு? ஐயா சுவீரபாண்டியன், பெரிய திருவாளர். இப்ப திடீர்னு பார்த்தா இவ்வளவு நாட்களா சமூக நீதி காவலர்னா பெரியார்னாங்க, அண்ணான்னாங்க. இப்ப போன வாரம் பார்த்தா ஐயா ரகுபதி சொல்றாங்க, சமூக நீதி காவலர் ராமருங்க, ராமருக்கு நாங்க வணக்கம் செலுத்துறோங்க. பெரியார் என்னங்க, அம்பேத்கர் என்னங்க, அண்ணா என்னங்க, ராமர் தாங்க. ராமரை மோடியே கைவிட்டாரா? மோடியே கைவிட்டு அவர் வேற ஒரு சாமியை தூக்கிட்டாரு. இப்ப ராமரால ஒண்ணுக்கு கதை ஆகல, ராமர் கோயில் கிடந்தே தோத்து போயிட்டோம், இன்னைக்கு கதைக்கு உதவாது, ராமர் கோயிலை விட்ட வேண்டியாதுன்னு அவன் தூக்கி போட்டான், இது ஆகாதுன்னு. அதை எடுத்துக்கிட்டு ராமர் வணங்கத்தக்கவர், ராமர் சமூக நீதி காவலர் யார் சொல்றா? திமுக. இப்ப ஐயா சுவீரபாண்டியன் பேச வேண்டியதானே? எகத்தாளம் பண்றது, நக்கல் பண்றது. நாங்க அதிகாரமற்று இருக்கோம், தமிழ் தேசியர்கள் அதிகாரமற்று இருக்கோம். சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, பார்லிமெண்ட் உறுப்பினர் இல்ல, மத்திய தொடர்பு இல்ல, உங்களை போல கள்ள தொடர்பு இல்ல, உளவுத்துறை இல்ல, காவல்துறை இல்ல. உளவுத்துறைங்கிற பேர்ல அலைபேசியிலிருந்து உரையாடல் எடுத்து வெளியிடுற, திரிக்கிற, வெட்டி ஒட்டி பரப்புகிற, போலியாக உருவாக்கம் செய்கிற அந்த கேவலமான வேலை செய்ய ஆள் இல்ல, செய்யற ஆட்களும் இல்ல, எங்கள்கிட்ட எதுவுமே இல்ல, பணபலம் இல்ல, ஊடக வெளிச்சம் இல்ல. ஆனாலும் திமிரோடு நிக்கிறோம் நாங்க. நீ எல்லாம் இருக்கடா உன்கிட்ட. ஆனா பதற கதற, ஐயோ நாம் தமிழர் கட்சி, ஐயோ தமிழ் தேசியம் பேசுறாங்களே, மணியரசு ஐயா திட்டுறாரே, கேள்வி எழுப்புறாங்கல்ல, கேள்விக்கு பதில் சொல்றது பிறகு ஐயா மணியரசர்கள் வந்து ஒரு விவாதம் நடத்துறாங்க ஐயா சுபவியோட, திராவிடமா தமிழ் தேசியமான்னு. அந்த வாதத்துல ஐயா வென்றாங்க. அந்த வென்ற காணொலி வெளியிட மாட்டேங்கிறாங்க இவ்வளவு வருஷமா.
வென்ற காணொலிய. ஆனா ஐயா சோவி சொல்லுவாங்க அறிவு நாணயம். என்ன அறிவு நாணயம்? என்ன அறிவு நாணயம்? இது ஏமாற்று பேர்வழிகள். இவங்களை அப்புறப்படுத்தணும். அயோக்கியத்தனம். சட்டம் ஒழுங்கு அவ்வளவு மோசமா இருக்கு. மின்கட்டணத்தை உயர்த்தினேன். அதுவும் தமிழ்நாட்டுல எந்த கொடுமை இருந்தாலும் பேச மாட்டேங்கிறாங்க. ஒண்ணு உத்தரப்பிரதேசம் நடக்கணும், சத்தீஸ்கர் நடக்கணும், ஜார்க்கண்ட் நடக்கணும். ஜார்க்கண்ட்லயே அப்படி நடந்து விட்டதா என்னால் பொறுக்க முடியாது. தமிழ்நாட்டில் வாய முடிவாங்க. திராவிடத்தை பொறுத்தவரை, திமுகவை பொறுத்தவரை ஒன்னே ஒண்ணுதான். லெப்ட்ல கையை காட்டுவான், ரைட்ல இண்டிகேட்டர் போடுவான், ஸ்ட்ரைட்டா போயிடுவான், கணிக்கவே முடியாது. செங்கல் துப்புனர் ஐயா உதயநிதி எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரவில்லை, இவர்கள் துரோகிகள், படு பாதகர்கள். இது இங்க எங்க தமிழ்நாட்டுல. ஆனா டெல்லிக்கு போறப்ப ஐயா டி ஆர் பாலு சொல்றாங்க, வெள்ளித்தட்டுல வச்சு பன்னெண்டு மருத்துவக் கல்லூரியை மோடி கொடுத்திருக்காரு, அது வேண்டாமான்னு கேட்டார். இங்க பாசிச பாஜக ஒழிக. இது இங்க டெல்லி போனா ஸ்வீட் எனிமீஸ், இனிமையான எதிரிகள் யாரு? பாரதிய ஜனதா. பாஜக விரும்புவது எல்லாம் தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது, எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அவன் விரும்புகிற புதிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டில் அமலாக்கம் செய்யப்படுகிறது. அவன் விரும்புகிற எட்டு வழிச்சாலை தமிழ்நாட்டிலே அமலாக்கம் செய்யப்படுகிறது. அவன் விரும்புகிற பரந்தூர் விமான நிலையம் தமிழ்நாட்டிலே அமலாக்கம் செய்யப்படுகிறது. நீ எதுக்குறியா உண்மையிலேயே? அம்பானி அதானிக்காக நாட்டை சூறையாடி விட்டார் மோடி. யார் சொல்றா? ஐயா ஸ்டாலின். அதானி போன வாரம் வந்தாரு, சித்தரஞ்சன் சாலைக்கு எதுக்கு வந்தாரு? ஏதாவது பானிபூரி வாங்கி இங்க வந்தாரா? சித்தரஞ்சன் சாலையில ஐயா ஸ்டாலின் வீடு இருக்கிறது. அந்த இடத்துக்கு அதானி எதுக்கு வந்தாரு? எதுக்கு வந்தாரு? அதானிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இணக்கப்பாடு இல்லையா? அதானியோட ரகசிய சந்திப்பு நிகழ்ந்ததா இல்லையா? நிகழ்ந்தது. மறக்க முடியுமா? எல்லா வேலையும் செய்வாங்க. கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாது. கேட்டா பெரியார் நிக்கிறேன். நான் ஒன்னே ஒன்று சொல்லி நினைக்கிறேன், இங்க இருக்கக்கூடிய பெரியாரி அமைப்புகள், ஐயா சுவீரபாண்டியன், ஐயா வீரமணி, அம்மா அருள்மொழி, அண்ணன் கு ராமகிருஷ்ணன், அண்ணன் கொளத்தூர் மொழி, இந்த பெரியாரி அமைப்புகள் மட்டும் குறைந்தபட்ச நேர்மையோடு திமுகவை விமர்சிக்க தொடங்கினால் பெரியார் சிலையை உடைக்கிறது பிஜேபி காரன் இருக்காது, திமுக காரன் உடைப்பான். உடைச்சிருக்கான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொளத்தூர் மணியும் கு ராமகிருஷ்ணனும் ஒரே அமைப்பாக இருந்து அதிமுகவை ஆதரித்து திமுக எதிராக பரப்புரை செய்த போது பெரியார் சிலையை உடைத்தது திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள். பெரியார் சிலையை உடைச்சான். உடைச்சவன் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல, கட்சி விட்டு நீக்கல, கைது பண்ணல. ஆனா என்ன பண்ணாங்க? யார் காயம்பட்டாங்களோ, யார் பாதிக்கப்பட்டாங்களோ, பெரியார் திகாவை சேர்ந்த பெண்கள் உட்பட ஐந்து பேரை கைது செய்தார் ஐயா கருணாநிதி அவர்கள். வரலாறு இன்னைக்கு கொள்கை கோட்பாடு என்று பேசி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற வேலை செய்கிறார்கள். அது என்ன சொல்றான்? அடித்தார் கிள்ளி, அதிர்ந்தது டெல்லி. அச்சத்தில் பாஜக, உச்சத்தில் ஸ்டாலின். ஸ்டாலின் ராஜ்யம், ஆளுநர் பூஜ்ஜியம். பாஜக சரணாகதி, வந்தார் உதயநிதி. யாரா நீங்க? எப்படி அதெல்லாம் இப்படி சொல்லி மக்கள் நம்ப வைக்கிறாங்க. நாங்க பாஜகவுக்கு வலிமையான அழுத்தம் கொடுத்தோம். எப்படி அழுத்தம் கொடுத்தீங்க? முதல்ல கைக்கு அழுத்தம் கொடுத்தோம், போதும் காலு கொடுங்க, நாங்க காலு கொடுத்தோம். பாஜக எதிர்ப்பு அணி கொள்கை கோட்பாடு அவன்கிட்ட ராமர் ராமர் சமூக நீதி காவலர் என்று சொல்லிவிட்ட பிறகு அதை மறுப்பதற்கு திமுக ஒருத்தருக்கு தாண்டி இல்லை. குருமூர்த்தி பேசாத பேச்சா உங்க நிர்வாகிகளை, ஹெச் ராஜா பேசாத பேச்சா, சுப்பிரமணிய சாமி பேசாத பேச்சா, எங்கள் மீது பாயில உளவுத்துறை காவல்துறை சுப்பிரமணிய சாமி மேல, ஹெச் ராஜா மேல, குருமூர்த்தி மேல ஒரு சம்பிரதாயத்துக்கு, ஒரு சடங்குக்கு, ஒரு கண் துடைப்புக்கு ஒரு வழக்க போடு பார்ப்போம். ஒரே ஒரு வழக்கு போடு. அதெல்லாம் உன்னால ஒண்ணும் முடியாது. ஏன்னா உன் வீரம் தெரிஞ்சிடும்ல, உன் வீரம் உன் யோகிதை தெரிஞ்சிடும்ல. என்ன பண்ணாலும் அம்பலப்படுத்துவோம், என்ன பண்ணாலும் அம்பலப்படுத்துவோம். வரலாறு பதிவு செய்து கொண்டிருக்கிறது. கடந்த காலம் போடல, இந்த காலம் நாங்க விழிச்சு கொண்டு வர்றோம். தமிழ் தேசியத்தை விழித்து கொண்டு வர்றோம். எங்க ஐயா மணியரசர்கள் எங்களுக்கு பேராசிரியர் நிகழ்ந்து எங்களுக்கு வழிகாட்டுறாங்க. நாங்க வீரியமா கொண்டு போறோம். ஐயாவோட பாதை வேற, எங்களோட பாதை வேற, ஆனா நோக்கம் ஒண்ணுதான். எங்க அப்பாவோட பாதை ஒரு மாதிரி இருக்கும், பிள்ளையோட பாதை ஒரு மாதிரி இருக்கும். அது போலதான் நாங்க இந்த இனத்துக்காக உரிமை மீட்புக்காக களத்து நிற்கிறோம். உறவுகள் கிளந்தளவும் அரசு விழிப்புணர்வு கொண்டு எழணும். இந்த பாஜகவை வீழ்த்தணும், திமுகவை அம்பலப்படுத்தணும். பாஜகவை காட்டி காட்டியே தன் தரப்பை திமுக நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒருவேளை மத்தியில பாஜக ஆட்சி அமைக்காம இந்தியா கூட்டணி மட்டும் ஆட்சி அமைச்சிருந்தா தமிழ்நாட்டுல திமுகவுக்கு அரசியலே கிடையாதுங்க. நிதி தரல, நிவாரணம் தரல, மசோதா ஒப்பு தரல, இப்படி பேசி காலம் கடத்தவே முடியாது. தமிழ்நாட்டுல ஒரு ஆளுநர் ஆர் என் ரவி, அவரு கால அந்த பதவி காலம் அடுத்த மாசம் முடிய போகுதான். அண்ணாமலை லண்டன் கிளம்பிட்டாரு, முடிஞ்சு போச்சு திமுக அரசியல். இந்த ஆளுநரையும் அண்ணாமலையும் காட்டி காட்டி தான் நம்மளை ஏமாத்திட்டு இருக்கேன். எல்லாவற்றையும் அம்பலப்படுத்துவோம், முறியடிப்போம். இந்த இனத்தின் உரிமைக்காக, இனத்தின் நலனுக்காக அயராது பாடுபடுவோம். உறுதியாக காவல் உரிமையை மீட்போம். நன்றி, வணக்கம்.